போறோம் தாங்க வா கேஸ்லalle போகப்பாயா பபுடி அது எங்க இருக்கு யார்காக போலீஸ்காக ஹெல்மெட் கடையது எங்க உயிரை காபாதிக்கிறதுக்காக தான் ஹெல்ப் எடுத்து வர போலீஸ் நான் அங்கக்கிட்டு வாங்க அங்க இருந்து இங்க வந்துட்டு போடுங்க இங்க வந்துட்டு குடுங்க பில்லையறு அதுக்குある

ஹெல்மெட் வந்து போதும் இதுக்காக போகணும் நம்மளோட உயிரை காப்பாற்றிக்கிறது ஆனால் வந்து போலீஸ்க்காக ஹெல்மெட் கிடையாது காப்பாற்று காப்போ உடம்புல வேறு எங்கே அடிப்பட்டாலும் காப்பாற்றிடலாம் தலைவர் அடிப்பட்டால் காப்பாற்ற முடியுமா அதனால இன்னைக்கு ஸ்டார்ட்டாக ஜோதியார் கட்டின மூலியமாக தொண்டைக்கு இதமாக இளநீர் கொடுக்குறாங்க நீங்கள் மண்டைக்கு பதமாக ஹெல்மெட் போட்டுக்கோங்க ரைட்டா எல்லாருக்கும் ஹெல்மெட் கொடுக்குது எல்லை கொடுக்குது உங்களுக்கு என்ன தருவானே போடாதவங்களுக்கு இன்னைக்கு வந்து கேஸ் போடாமல் இங்கே நாளைக்கு வந்தீங்கன்னா பக்காவா ஹெல்மெட்டு கேஸ் பில்லி என்றேன் பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கு ஹெல்மெட் போடணும் நாளைக்கு ப்ராப்பராக இருக்கும் பார்த்துக்கணும் இன்னைக்கு வாணி காவல் கொடுத்து அந்த

நிறைய நம்ம அவரஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் மக்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆனாலும் தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் ஒரு எயிட்டி பெர்சன்ட் ஹெல்மெட் போட்டு போய்கிட்டு இருக்காங்க அந்த பேலன்ஸ் உள்ள டுவெண்ட்டி பெர்சென்டே ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறதான் எங்களோட நோக்கம் போலீஸ் காவல்துறை வந்து தமிழ்நாடு லெவலில் எங்கே பார்த்தாலும் அவரஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்து எலனி எது கொடுக்குறோம்னா இப்போ சாதாரணமாக கூட நீங்கள் தெரியும் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க ஹீ ஸ்ட்ரோக்குன்னு ஒன்று இருக்குது அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா அப்படியே மயக்கமய கீழே விழுந்துறாங்க சில பேருக்கு உயிர் கூட போயிடுது அதுக்கு கூட நீங்கள் ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கலாம் தலையில் வெயில் படாமல் இருக்கிறதுக்கு அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஆக மொத்தம் உயிரை காக்கக்கூடிய ஒரு தலை கவசத்துக்காக நாங்கள் பல வழியிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நூறு சதவீதம் ஹெல்மெட்டு போட்டு போகணும் அப்படிங்கிறது எங்களோட காவல்துறையின் குறிக்கோள் இதை வந்து கலெக்டர் சார் அங்கே கலெக்டர் மேடம் எஸ்பி சார் டிஎஸ்பி சார் எல்லாருமே சொல்கிறாங்க அவங்கவுங்க தனித்தனியாக அவர்னஸ் நிறையா கொடுக்க சொல்கிறாங்க அதன் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொரு இடமும் இந்த மாதிரி அவர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நிறையா எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக சாப்பிட்றாங்க இன்னைக்கு எல்லாருக்குமே கொடுத்தோடனே ஹெல்மெட் போட்டு வந்தோடனே அவங்கவுங்களுக்கு கொடுத்தோடனே ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க அதாவது தொண்டைக்கு இதம்மா இளநீ மண்டைக்கு பதமா ஹெல்மெட் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம்